வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 125வது புகழாகும். செந்தில் வாழ் இறைவனுடைய பாடலாகும். தனதன தனதன தந்த தந்த தனதானா, தனதன தனதன தந்த தந்த தனதானா, சரிகம பதனிசை என்ற சந்த திசையாலே, சரிகம பதனிசை என்ற சந்த திசையாலே, சபைதனில் நடமிடுகின்ற தந்தைக்கினிதாயோர், சபைதனில் நடமிடுகின்ற தந்தைக்கினிதாயோர், பொருளுரை குருவெனும் உன்ற தங்கத் தமிழாலே, பொருளுரை குருவெனும் உன்ற தங்கத் தமிழாலே, புவிமிசை தமியனை இன்புற்றென்றை கருள்வாயோ, புவிமிசை தமியனை இன்புற்றென்றை கருள்வாயோ, அரிதரிதுடைதவ அன்பர்க்கின்பத் தெளியோனே, அரிதரிதுடைதவ அன்பர்க்கின்பத் தெளியோனே, அவனியில் அசுரரை வென்ற செங்கை கொடியோனே, அவனியில் அசுரரை வென்ற செங்கை கொடியோனே, சுரருடன் அடியவர் வணங்க செந்திற் பதிவாழ்வே, சுரருடன் அடியர் வணங்க செந்திற் பதிவாழ்வே, சுபகுண குரமகள் கொஞ்ச கந்த பெருமாளே, அந்த சுபகுண குரமகள் கொஞ்ச கந்த பெருமாளே முருகா.